Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், குருமூர்த்தியும் த்ரிமூர்த்திகளும். அதில் நமஸ்காரத்திற்கு உரியவராக. ஆனால் அந்த 3 பேரை அந்த 3 காரியத்துக்காக நமஸ்காரம் பண்ண முடியாமல் இருக்க இவருக்கு குருவுக்கு நமஸ்காரம், தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று சொல்லியிருக்கிறது. இங்கேதான் உபமாலங்காரம் என்றால் அதில் ஒற்றுமை அம்சத்தோடு வேற்றுமை அம்சமும் இருக்கத்தான் செய்யும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த 3 பேருக்கு ஏன் நமஸ்காரம் பண்ண முடியவில்லை? ஒருவரை நமஸ்காரம் பண்ணுவது எப்போது? ஒன்று, அவர்கள் இதுவரை பண்ணியது நமக்கு சந்துஷ்டி திருப்தி அளித்தால் அதற்காக நன்றி பாராட்டி அதன் அடையாளமாக நமஸ்கரிப்போம். அல்லது நாம் வேண்டிக் கொண்டு அதன் மேல் அவர் இனிமேல் நமக்கு சந்தோஷமான பிடித்தமான ஒன்றை செய்வாரென்றால் நமஸ்கரித்து பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். பிரம்மா நம்மை சிருஷ்டித்ததிலோ, விஷ்ணு நம்மை பரிபாலிக்கிற விதத்திலோ, மகேஸ்வரன் நம்மை சம்ஹரிக்கப் போவதிலோ நமக்கு சந்தோஷம் இல்லை. நம்முடைய சிருஷ்டி, இதுவரை நடந்த பரிபாலிப்பு எனப்படுவது ஆகிய சென்ற கால நிகழ்கால விஷயங்களுக்கு நம்மால் பிரம்ம விஷ்ணுக்களிடம் நன்றி பாராட்டி நமஸ்காரம் செய்ய முடியவில்லை. இனிமேலே அவர்கள் நமஸ்காரம் பெறும் விதத்தில் ஏதாவது செய்வார்களா என்றால் வருங்காலத்தில் இந்த ஜென்மாவில் பிரம்மா நம்மை குறித்து எதுவும் செய்வதற்கில்லை. சிருஷ்டித்ததோடு அவர் காரியம் முடிந்துவிட்டது. சரி, அடுத்த ஜென்மா நல்லதாக தர சொல்லி வேண்டிக் கொள்ளலாமா என்றால் அதிலும் அவருக்கு சொந்த அதிகாரம் எதுவும் இல்லை. நம் கர்மாவை பொறுத்து பரமாத்மாவின் சட்டப்படி எப்படிப்பட்ட ஜன்மா வாய்க்க வேண்டுமோ அதைத்தான் அவர் தர முடியும். ஆகையால் எதிர்காலத்தை உத்தேசித்தும் நாம் அவரை நமஸ்காரம் பண்ணுவதற்கில்லை. இதுவேதான் விஷ்ணுவுக்கும். நாம் கேட்டுக்கொள்வதற்காக அவர் இனிமேல் நல்ல சம்ரக்ஷணை கொடுக்க முடியாது. கர்மாப்படிதான் பண்ணுவார். மகேஸ்வரனுடைய தொழிலான சம்ஹாரம் இனிமேலே நடக்க வேண்டியதுதானே. இதுவரை அவர் செய்ததாக எதுவும் இல்லை. முன் ஜென்மங்களின் சம்ஹாரம் பண்ணினாரே என்றால் அப்போது பண்ணின சம்ஹாரத்துக்காக இப்போது அவரை நாம் thank பண்ணி நமஸ்கரிப்பதற்கில்லை. இனிமேலே இந்த ஜென்மாவில் அவர் சம்ஹரிக்கப் போகிறார் என்பதிலும் நாம் சந்தோஷப்பட்டு நமஸ்காரம் செய்வதற்கில்லை. அதாவது சம்ஹாரம் பண்ணாதேல் சுவாமி என்று வேண்டுமானால் நமஸ்காரம் செய்து கேட்டுக்கொள்ளலாமா என்றால் அதற்கும் பலன் இருக்காது. கர்மாவை பார்த்து அவர் ஆயுளை முடிக்கிறபடி முடித்துத்தான் வைப்பார். இப்படியாக இவர்கள் பண்ணியது, பண்ணுவது, பண்ணப்போவது ஆகிய எதிலும் நமக்கு பிடித்தமானதை செய்யவில்லை என்பதால் தான் நமஸ்காரம் செய்ய தோன்றவில்லை. ஆனால் குரு பண்ணியது, பண்ணுவது, பண்ணப்போவது எப்படி இருக்கின்றன? அஞ்ஞானிகளாக சம்சாரத்தில் மாட்டிக்கொண்டு திண்டாடி கொண்டிருந்த நமக்கும் கொஞ்சம் கொஞ்சமாவது ஆத்மசாந்தி என்றால் என்னவென்று தெரிவதற்கு வழி திறந்து விட்டாரே. அந்த வழியிலே நம் கையை பிடித்து கொண்டு அடி அடியாக நடத்தி வைக்கிறாரே. இப்படி அவர் செய்த செய்கிற அனுகிரகத்திற்காக அவருக்கு நாம் எத்தனை நன்றி தெரிவித்தால்தான் போதாது, எத்தனை நமஸ்காரம்தான் பண்ணக்கூடாது. இனிமேல் செய்ய போகிறது அது இதுவரை செய்ததை எல்லாம் விட மகா பெருசு. இதுவரை ஏதோ ஒரு சின்ன இடுக்கு வழியாக வரும் ஒன்றிரண்டு ரட்சுமி தான் ஆத்ம ஸ்வராஜ்யம் என்ற ஜோதிலோகத்திலிருந்து நாம் அனுபவித்திருப்பது. இனிமேலே அது எந்த காலத்தில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், முடிவாக என்றோ ஒரு காலத்தில் இவரால் தான் நாம் ஜோதி லோகத்திலேயே பிரவேசித்து இன்னும் அதற்கு மேலே அந்த ஜோதிஷ்களாகவே ஆகிவிடப் போகிறோம். அப்படி நம்மை பண்ணு வைக்கிற வரையில் அவர் ஓயமாட்டார். இந்த ஜன்மாவிலேயே நாம் அந்த லட்சியத்தை அடையாவிட்டாலும் பரவாயில்லை. நாம் எத்தனை ஜன்மா எடுத்தாலும் அவர் கூடவே வந்து நம்மை முடிவாக அதில் சேர்க்காமல் விடமாட்டார். நிஜமான குரு என்றால் நிஜமான சிஷ்யனுக்கு இந்த நித்யானந்த பிராப்தியை உண்டாக்கும் வரையில் விடவே மாட்டார். ஜென்ம ஜென்மாந்திரமானாலும் சரி, நிஜமான குருவை பற்றித்தான் பேச்சு. அப்படி இல்லாதவரை பற்றி எதற்கு நம் நேரத்தை வீணாக்கி கொண்டு தொண்டை தண்ணியை வற்ற அடித்து கொண்டு சிரமப்படணும்? ஆனபடியால் பண்ணின, பண்ணுகிற, பண்ணப்போகிற எல்லாவற்றாலும் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பவராகவும் நம்முடைய நன்றிக்கு மிகவும் பாத்திரராக இருக்கும் குருவுக்கு நாம் எத்தனை நமஸ்காரமும் அனந்த கோடி நமஸ்காரம் என்று சொல்வதுண்டு. அப்படி செய்யலாம் தான், செய்ய வேண்டியதுதான். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக என்று சொல்லி தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று முடித்ததில் ஒன்றும் தப்பாக பொருத்தம் இல்லாததாக இல்லை. பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் நம்முடைய கர்மாப்படி மட்டுமே பலன் தருகிறார்கள். ஒன்றை மறந்துவிடப்படாது. இங்கே நாம் விஷ்ணுவையும் சிவனையும் பொதுவாக ஒரு முழுமுதற் தெய்வமாக பார்ப்பது போல பார்க்காமல் ஸ்திதி சம்ஹார கர்த்தாக்களாக மாத்திரம்தான் பார்க்கிறோம். அப்போது நம் கர்மாப்படி பண்ணுவதற்கதிகமாக அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். குருவோ நாம் கர்மாவை கழிப்பதற்கு சகாயம் செய்கிறார். கர்மா அது பாட்டுக்கு அதன் பலனை தந்து கொண்டிருந்தாலும் அது நம்மை பாதிக்காதபடி பக்தி ஞான கவசம் போட்டு நமக்கு அடிபடாதபடி காப்பாற்றி விடுகிறார். கர்மாவின் வீரியமே குறைவதற்கும் அவர் அனுகிரகிக்க முடியும். அவரே நம் கர்மாவை வாங்கி கொண்டு கூட நம்முடைய சுமையை குறைக்க முடியும். இப்படி வித்தியாசம் இருக்கிறது. திரிமூர்த்திகள் கர்மாப்படி நடத்துவிக்கிறார்கள், குருமூர்த்தி கர்மாவிலிருந்து கடத்துவிக்கிறார். ஆகையால் நம்முடைய நமஸ்காரங்களுக்கெல்லாம் உரியவராக இருக்கிறார். அதனால் குருர் பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்பது ரொம்பவும் சரிதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
Welcome to our Kalanjiyam Tamil channel. இன்னைக்கு நம்ம குருவாரம் குரு பூஜை முடிச்சாச்சு.
நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு மகா பெரியவா தரிசனம் பாருங்க. பெரியவா அப்படியே ஜம்முன்னு சிரிச்சுட்டே இருக்கார்.
Thank you.